எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி நான் ஆசீர்வதிக்கிறேன். வேதம் மிக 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 மகிழ்ச்சியை தரக்கூடியதா இருக்கிறது. தேவனுடைய வார்த்தை ஒவ்வொரு தேவ பிள்ளைகளுக்கும் அற்புதங்களையும் அடையாளங்களையும் வெளிப்படுத்துகிறதா இருக்கிறதுங்க. வேதத்துல ஆண்டவர் நமக்கு பொக்கிஷங்களை எல்லாம் வைத்து நமக்கு ஒவ்வொரு காலகட்டத்திலும் அதை எடுத்து நமக்கு தந்து நம்மை சந்தோஷப்படுத்துவதை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். பாருங்கள், திருப்பாடல்கள் 39ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். சங்கீத புத்தகத்துல தாவீது தன் அங்கலாய்ப்பை வெளிப்படுத்துவதை பார்க்கிறோம். சோர்ந்து போன வேளையிலே, பலவீனப்பட்ட வேளையிலே அவர் சொல்லக்கூடிய சில காரியங்களை நீங்கள் கவனித்து பார்த்தீங்க அப்படின்னா, எல்லாவற்றிலும் தேவன் அவரோடு கூட இருந்து சோர்வுகளை நீக்கி அவரை பலப்படுத்துவதை நாம் பார்க்க முடிகிறது. இங்கே பார்க்கிறோம், திருப்பாடல்கள் 39ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்துல, நான் ஊமை போல் பேசாது இருந்தேன் என்று சொல்லுகிறாருங்க. நான் ஊமையை போல் பேசாது இருந்தேன், நலமானதை கூட பேசாமல் அமைதியாய் நான் இருந்தேன், என் வேதனையோ பெருகிக் கொண்டே போனது. இன்னைக்கு நிறைய நேரத்துல பாருங்க, வேதனை அதிகரிக்க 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 நம்முடைய இருதயத்தினுடைய அங்கலாய்ப்பு இருக்கு பாருங்களேன், யாருக்குமே புரியாதுங்க. நீங்கள் நியாயத்தை தேடி ஜனங்களிடத்தில் போகிற பொழுது உங்கள் நியாயம் அநேக இடங்கள்ல எடுபடாமல் போய்விடும். நீங்க நியாயமாய் ஒரு காரியத்தை எதிர்பார்த்தாலும் கூட உலகம் உங்களை நியாயத்திற்கு பதிலாக அநியாய தீர்ப்பை கொடுத்து உங்களை பலவீனப்படுத்துவதை நாம் பார்க்க முடியும். உண்மைதானே? மனுஷனிடத்துல நீதியை தேடி போக முடியாது. ஏனென்றால் ஒவ்வொரு மனுஷனும் தனக்குரிய பார்வையிலேயே நம்மை வழிநடத்துகிறதை நாம் இந்த நாட்கள்ல கண்டு கொண்டிருக்கிறோம். எந்த மனுஷனுக்கும் நீதியாய் வெளிப்படுத்தக்கூடிய காரியங்கள் தெரியாதுங்க. தேவ திட்டம் நீதியாய் இருக்கும். தேவன் நம்மை நீதியின் பாதையில் வழிநடத்துகிறவராய் இருக்கிறார். ஆனாலும் கூட அநேக நேரங்கள்ல நன்மை செய்து உபத்திரவப்படுவோம் பாருங்கள, வேதனைப்படுவோம் பாருங்கள. என்னதான் நம்ம சொல்லி ஒரு காரியத்தை தெளிவுபடுத்த பார்த்தாலும் யாருக்குமே புரியாத நிலையில இந்த வேத வசனம் ரொம்ப அழகாய் சொல்லுகிறது. தாவீது அப்படிப்பட்ட சூழ்நிலையில என்ன செய்தாரா? ஊமையை போல் இருந்தேன் என்று சொல்லுகிறார். என் நியாயம் எடுபடவில்லை, எல்லோரும் எனக்கு எதிராகத்தான் எழும்பி நிற்கிறார்கள். நான் எவ்வளவோ போராடி பார்த்தேன், நான் ஒன்றும் பேச முடியாமல் போனது. அந்த வார்த்தை நல்லா கவனிங்க. நலமானதை கூட என் நியாயத்தை கூட நான் எடுத்து சொல்ல முடியாமல் தவித்துக் கொண்டிருந்தேன். அமைதியாய் இருக்க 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 என் வேதனை பெருகிக் கொண்டேதான் இருந்தது. நான் எந்த அளவுக்கு என் வாழ்க்கையில பேச முடியாமல் தவித்துக் கொண்டிருக்கிறேன் தெரியுமா? ஏ அப்படின்னா நான் எவ்வளவோ காரியத்துல முயற்சி செய்து அமைதியா இருக்க நினைச்சாலும் கூட அந்த உபத்திரவங்களை இருதயத்தை காயப்படுத்தி கொண்டு இருக்கிறது, என்னால் மேற்கொள்ள முடியவில்லை என்று அவர் பேசுகிற ஒரு காரியம். நீங்க நம்முடைய வாழ்க்கையில் அப்படித்தானே எத்தனையோ இடங்களுக்கு போய் நியாயத்தை எதிர்பார்த்து தோற்று போய் தானே வருகிறோம். நான் உங்களுக்கு ஒரு ரகசியம் சொல்லட்டுமா? எந்த மனுஷனிடத்திலும் நியாயத்தை விசாரிக்கும்படியாக நீங்கள் கடந்து செல்லாதிருங்கள். ஏனென்றால் தேவன் ஒருவரே நியாயாதிபதியாக இருந்து நலமானதை சரியாய் நமக்காய் செய்கிறவராய் இருக்கிறார். பாருங்க, நீங்க நிறைய நேரத்துல நேரத்தை வேஸ்ட் ஆக்குவீங்க, அப்படிதானே? யாராவது எனக்கு நியாயம் சொல்லிவிட மாட்டார்களா, என் குடும்ப பிரச்சனைக்கு ஒரு தீர்வை கொடுத்து விட மாட்டார்களா என்றெல்லாம் சொல்லி தீர்வுக்காக ஓடி ஓடி டைம் வேஸ்ட் ஆகும், எனர்ஜி வேஸ்ட் ஆகும், பணங்கள் விரயமாகும். அப்படித்தானே? கடைசியில முடிவு என்னவாக இருக்கும்? பேச முடியாத நிலைக்கு தள்ளப்பட்டுருவோங்க. எதையுமே நம்ம பேச முடியாது. ஒடுக்கப்பட்டவர்களாய், புறக்கணிக்கப்பட்டவர்களாய் ஒடுங்கியிருக்க வேண்டிய நிலைக்கு நாம் வந்து விடுவோம். ஆனால் வேதம் ரொம்ப அழகாய் சொல்லுகிறது, எனக்கு அருமையான தேவ பிள்ளை, உன் வாழ்க்கையில பிரச்சனை வருகிறதா, கஷ்டம் வருகிறதா, ஒடுக்கப்படுகிறாயா, வாய் திறவாமல் இருக்க வேண்டிய சூழ்நிலை உருவாகிறதா, நீ கவலைப்படாத, நீ பயப்படாத. உனக்காய் ஆண்டவர் நன்மை செய்கிறவராய் இருக்கிறார். உனக்காய் தேவன் நீதி விசாரிக்கிறவராய் இருக்கிறார். நிச்சயமாகவே ஆண்டவர் உன்னை சகல காரியத்தை உயர்த்துவதை உன் கண்கள் காணும் என்பதை நீ புரிந்து கொள். நல்ல கவனிக்கல, சில நேரங்கள் அமைதியா இருப்பது மிகவும் நல்லதுங்க. எங்கேயுமே நம்முடைய வார்த்தை எடுபடலையா போய் போராட வேண்டிய அவசியமே இல்லை. யாருக்கும் நம்முடைய விருப்பங்களை தெரியப்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை. ஒன்றை மாத்திரம் புரிந்து கொள்ளுங்கள், எந்த இடத்திலும் நீங்கள் அமைதியாய் இருக்கும்படியாக தள்ளப்படுகிறீர்களோ நீங்கள் அமைதியாகவே இருந்து விடுங்கள். ஏனென்றால் நிச்சயமாய் நாம் அமைதியாய் மாறுகிற பொழுது, புறக்கணிக்கப்படுகிற பொழுது, ஒடுக்கப்படுகிற பொழுது தேவன் நமக்காய் இறங்கி நன்மை செய்வதை நீங்கள் காண்பீர்கள், நிச்சயமாகவே காண்பீர்கள். பாருங்கள், இயேசு கிறிஸ்துவை குறித்து வேதம் சொல்லுகிறது. ஏசாயா 53ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்துல அவர் ஒடுக்கப்பட்டார். நல்ல கவனிங்க, சிறுமைப்படுத்தப்பட்டார், ஆயினும் அவர் தம் வாயை திறக்கவில்லை. அடிப்பதற்கு இழுத்து செல்லப்பட்ட ஆட்டுக்குட்டியை போல் உரோமம் கத்தரிப்போர் முன்னிலையில் கத்தாத செம்மறி போலவே அவர் தன் வாயை திறவாதிருந்தார் என்று சொல்லி பார்க்கிறாங்க. இயேசு கிறிஸ்து நமது பாவங்களுக்காக அடிக்கப்பட்டவர், நம்முடைய பாடுகள் எல்லாம் சுமக்கும்படியாக அர்ப்பணிக்கப்பட்டவருங்க. அவர் நீதிமான் தான், அவர் பரிசுத்தவான் தான், அவர் தேவனாக வெளிப்பட்டார், மனுஷனாக வெளிப்பட்டார். அவரிடத்துல எந்த பாவமும் கிடையாது. ஆனாலும் கூட நீங்களும் நானும் பாருங்கள், ரட்சிக்கப்பட வேண்டும் என்பதற்காக, மீட்பு பெற வேண்டும் என்பதற்காக, ஆசீர்வாதமாய் சந்தோஷமாய் வாழ்ந்து சுகமாய் இருக்க வேண்டும் என்பதற்காக எல்லா பாடுகளையும் தன் மீது ஏற்றுக்கொண்டவராய் அவர் அடிக்கப்படுகிற பொழுது நியாய பாருங்களேன், பேசவே இல்லைங்க. ஐயா, நான் நீதிமான் என்று இயேசு கிறிஸ்து போராடல, நான் நல்லவன் என்று போராடல, இந்த ஜனங்களுக்காகத்தான் வந்தேன் ஐயா என்றெல்லாம் சொல்லி அடிக்கப்படுகிற இடத்துல வாய் திறக்கலைங்க. மாறாக அடிக்கப்படுகிற ஆட்டுக்குட்டியை போல வாய் திறவாமல் அவர் அமைதியா இருக்கிறார். ஏனென்றால் இந்த ஜனங்களுக்கு என்ன சொன்னாலும் புரியாது. இவர்கள் எதிர்த்து அடிக்கின்ற பொழுது அமைதியா இருப்பது நல்லது. ஏனென்றால் அமைதியா இருக்கின்ற அந்த இயேசு கிறிஸ்து தான் உலகத்தை ஜெயிக்கும்படியாக இந்த உலகத்திலே அவதரித்தார். உண்மைதானங்க. அவர் அடிக்கப்படுகிற செம்மறியை போல வாய் திறவாமல், வாயை திறக்க முடியாத அளவுக்கு அப்படியே இருந்தாருங்க. ஆனால் நன்றாய் கவனித்துக் கொள்ளுங்கள், வாய் திறவாமல் இருந்தாலும் பிதாவிடத்தில் என்ன சொன்னார் தெரியுமா? பிதாவே, இவர்களை மன்னிப்பீராக ஐயா, இன்னதென்று அறியாமல் செய்கிறார்கள். நாம் செய்த குற்றங்களை, நாம் செய்த பாவங்களை, நாம் தேவனுக்கு விரோதமாய் செய்கின்ற எல்லா காரியங்களை குறித்து ஆண்டவர் பாருங்கள், அவர் அடிக்கப்படுகிற பொழுது கூட எப்படி தேவனை நோக்கி சொன்னாரா, இவர்கள் இன்னதென்று அறியாமல் இருக்கிறார்கள், என்னையும் அறியவில்லை, என்னை நீர் அனுப்பின நோக்கத்தையும் இவர்கள் அறியவில்லை, ஓ தேவனுடைய சமூகத்தையும் அறியாமல் இவர்கள் இருக்கிறபடினாலே ஆண்டவரே இவர்களை மன்னிப்பீராக என்று சொல்லிதாங்க அவர் பிதாவிடத்தில் வேண்டினாரே ஒழிய ஜனங்களுக்கு எதிராய் பேசவில்லை, சிலுவையில யாரையும் சபிக்கவில்லை. அவர் அமைதியாய் அந்த பாடுகளை ஏற்றுக்கொண்டார். காரணம் என்ன? உலகத்தை ஜெயிக்கும்படியாக வந்தவர் அல்லவோ. இன்னைக்கு ஒருவேளை நீங்கள் அமைதியா இருக்கும்படியாக தள்ளப்பட்டாலும் கூட நீங்க கவலைப்படாதீங்க. நெருக்கத்துல கூட நீங்க அமைதியா இருக்கிறீங்களா? நிச்சயமாய் தேவன் உங்களுக்கு நன்மை செய்கிறவராய் இருக்கிறார். உங்கள் காரியங்களுக்கு தேவன் அற்புதமாய் வெளிப்பட்டு விடுதலை கொடுப்பதை நீங்கள் காண்பீர்கள். ஒன்னே ஒண்ணு மட்டும் மைண்ட்ல வைத்துக் கொள்ளுங்க, யாரிடத்திலும் போய் நேரத்தை வீணாக்கி நீங்கள் நியாயத்தை தெரியப்படுத்துவதற்கு நீங்கள் நினையாதீர்கள், முயற்சி செய்யாதீர்கள். ஏனென்றால் நமக்காய் ஒருவர் வெளிப்பட்டிருக்கிற இயேசு இருக்கிறார் பாருங்களேன், அவரே நமக்கு நன்மை செய்ய முடியுங்க. யோசேப்பு தன் வாழ்க்கையில் பரிசுத்தவானாகத்தான் இருந்தார். பாவம் அவரை துரத்தின பொழுது, உதறி தள்ளிவிட்டு ஓடின பொழுதும் கூட பாவம் அவரை விட்டு விலகினது. ஆனால் பழி சுமத்தப்பட்டார் பாருங்களேன். பாவம் செய்யாத சூழல் கூட பழி சுமத்தப்பட்டு போத்திபாரின் வீட்டிலிருந்து சிறைச்சாலைக்கு கொண்டு போகப்படுகிறார். எனக்கு அருமையான தேவ பிள்ளையே, அவர் வாய் திறவாமல் இருந்தபடியினாலே கர்த்தர் எகிப்துக்கு ஆளுநராய் உயர்த்தினார் அல்லவோ. ஓ, நீங்கள் ஒடுக்கப்படக்கூடிய சூழ்நிலையில வாய் பேச முடியாமல் தவித்துக் கொண்டிருக்கிறீர்களா? அங்கலாய்த்துக் கொண்டிருக்கிறீர்களா? கவலைப்படாதிருங்கள். நிச்சயமாய் நீங்கள் உயர்த்தப்படும் நாள் காத்திருக்கிறது. கர்த்தருடைய உயர்வை காண்பீர்கள், ஆசீர்வாதங்களை காண்பீர்கள், ஓ விடுதலை காண்பீர்கள். அன்றைக்கு உங்களை புறக்கணித்தவர்கள், உங்களுக்கு எதிராய் பழி சுமத்தினவர்கள் எல்லாம் உங்களிடத்தில் வந்து பணிந்து கொள்ளும்படியான அந்த நேரம் உண்டாகிறதா இருக்கிறது. நிச்சயமாய் தேவன் இப்படிப்பட்ட அற்புதங்களை செய்கிறார், செய்து கொண்டிருக்கிறார். உங்களுக்கும் எனக்கும் செய்கிறவராய் இருக்கிறபடினாலே ஜெயம் கொள்வோம். தேவன் நல்லவராய் இருக்கிறார். சோர்ந்து போகாதிருங்கள். கர்த்தருடைய மகிமையை நீங்கள் அனுபவிக்கும்படியாக அமைதியா இருக்கவே நீங்கள் கற்றுக்கொள்ளுங்கள். உபத்திரவத்தின் மத்தியில நீங்கள் அமைதியா இருக்க கற்றுக்கொள்ளுங்கள். ஏன் சொல்றேன் அப்படின்னா, அந்த அமைதிதான் ஜெயிக்கின்ற ஆயுதமாய் இருக்கிறதுங்க. கவலைப்படாதீங்க, சரியா? இன்னைக்கு தேவன் உங்களுக்கு இந்த வார்த்தை கொடுத்திருக்கிறார்.
உங்கள் அங்கலாய்ப்புகள் எல்லாம் மாறும். நிச்சயமாய் உங்களுக்கு ஒரு விடுதலை உண்டு. கண்களை மூடுவோமா? பிதாவே, எங்கள் பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறேன் இயேசுவின் நாமத்தில். ஆண்டவரே, எல்லா அங்கலாய்ப்புகளும் மாறுவதாக, வேதனைகள் மாறுவதாக, கஷ்டங்கள் மாறுவதாக. ஆண்டவராக இயேசுவின் நாமத்தில் பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறேன். ஆண்டவரே, ஊமையாய் இருக்க வேண்டிய நிலையில ஆண்டவர் நீர் அவர்களுக்காய் பரிந்து பேசுகிறவர் அல்லவோ? எங்களுக்காய் பரிந்து பேசுகிற எங்கள் தேவனாகிய கர்த்தர் பிள்ளைங்க மேல் உம்முடைய ஆசீர்வாதங்களை ஊற்றுவீராக. கட்டுகள் உடைக்கப்படுவதாக, தடைகள் உடைக்கப்படட்டும். நீர் பேசுவீராக. இயேசுவின் நாமத்தினாலே நான் பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறேன். ஆமென், ஆமென். எனக்கு அருமையானவர்களே, கர்த்தர் நம்மை ஆசீர்வதித்திருக்கிறார். தைரியமாயிருங்கள். God bless you, God bless you.